வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கராங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. சுற்றிலுமே பார்த்திங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டால் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா நல்ல ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. இது ஒரு கார்னர் சைட்டாகவும் வருங்க. பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் பஞ்சாயத்து ரோடுங்க, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற பூமிங்க. இல்லை நம்ம வேணால் 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. 2 ஏக்கரை இருக்குதுங்க, 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுங்க. அதிலிருந்து தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்தோம்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கு பக்கமாகவும் இருக்குதுங்க. பாருங்க, ஒரு வில்லேஜ் ஓட்டின மாதிரியும் இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. நிறைய பேர் கம்மி பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. இந்த பூமி வந்திருக்குதுங்க. வாங்க வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த பூமி பிடிக்குங்க. ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க, ஃபென்சிங் ஃபுல்லாகவும் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்ன நம்பர் கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.